இப்போ இதில் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன். இப்போ இது கூட ஒரு ஸ்டார்ப்பு, ஒரு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக ஆறட்டும். இப்போ நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதை இப்போ ஆறிடுச்சு. இப்போ இந்த பொடியை நம்ம பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை அரைச்சி எடுத்தாச்சு. அதே ஜாரில் நம்ம தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ரெண்டு மூணு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சது இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நம்ம பச்சை வாசனை போகிற வரை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பச்சை வாசனை போகிற வரை நமக்கு வதக்கி எடுத்தாச்சுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம் சிக்கனை. இப்போ நம்ம வறுத்த பொடி அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் கலந்த தண்ணியும் சேர்த்துட்டு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு சிக்கனை ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கலாம். இதில் இப்போ நான் ஒரு மிளகாய் கீரி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விட்டு சிக்கனை எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு கிரேவி கொதிக்குதுங்க. கொஞ்சம் நம்ம வத்த விட்டுக்கலாம். ஏன்னா சப்பாத்திக்கு இதுக்கெலாம் நல்லா இருக்குங்க. சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு ஜீரா ரைஸு, நெய்ச்சோறு இந்த மாதிரி இதுக்கெலாம் நமக்கு வெரைட்டி ரைஸுக்கு இது சூப்பராக இருக்குங்க. கிரேவி சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி, அப்பம் எல்லாத்துக்குமே நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஏற்கனவே நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இது அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்னு வச்சுட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்லேயே போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷாக வச்சுக்கலாங்க. Jeera rice, key rice, variety ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நமக்கு சப்பாத்தி, நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இது நல்லா சூட் ஆகுங்க. சிக்கன் எடுத்தால் இது மாதிரி ஒரு தடவை பெப்பர் சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டுக்கேன், போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.